வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம ஓவர் மன்ஹுவாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோ கிளிக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்திருப்போம்னா, நம்ம கிரிட் இருக்கான்ல, அவன் வாட்டிகனுக்கு போய் ஒரு பெரிய சம்பவத்தையே பண்ணிட்டு வந்திருப்பான். சோ இவன் பண்ண சம்பவத்தினாலேயே இப்ப நம்ம போப்பா நம்ம டேமியனை மட்டும் தான் மாத்துவானுங்க. ஏன்னா பாஸ்கல்ல இருந்த ஒரு எதிரியை மொத்தமா காலி பண்ணிட்டான். சோ அடுத்த டேமியனுக்கு அதிக சப்போர்ட். சோ எப்ப இருந்தாலும் அவனை தான் போப்பா மாத்துவானுங்க. இப்ப இந்த சம்பவம் பண்ணி முடிச்சு நம்ம கிரிட்டும் திருப்பி நேரா கிளம்பி ரேடனுக்கு வந்துருவான். ஆனா வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு பிரச்சனை ஆரம்பிக்கும். நம்ம கிரிட்டோட பவரேனியம் இருக்குல்ல, அந்த பவரேனியத்துல ஒரு 15 பீஸ் வேம்பயர் சிட்டில மாட்டிருக்கு. இந்த 15 பீஸையும் நம்ம கிரிட் அடுத்த 90 நாளைக்குள்ள எடுக்கல அப்படின்னா நம்ம மேரி ரோஸோட பவர்னால அந்த பவரேனியம் எல்லாமே உருகிரும். அதாவது கரோடாகி நம்ம கிரிட்டால யூஸ் பண்ண முடியாத நிலைமைக்கு போயிடும். சோ நம்ம கிரிட் அடுத்த 90 நாளைக்குள்ள இது எல்லாத்தையும் ரைட் பண்ணி அது எல்லாத்தையும் எடுக்கணும். முடிஞ்ச அளவுக்கு அட்லீஸ்ட் அதிகமாவது எடுக்கணும். இப்ப அதுக்கு தான் நம்ம கிரிட் ப்ரிப்பேர் ஆகிறோம். சோ இது எந்த அளவுக்கு பண்ண போறோம் அப்படின்றதோட தான் நம்ம போன சாப்டர்ஸ் விட்டுட்டு போறோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் இப்ப நம்மளுக்கு இந்த வேம்பயர் சிட்டிக்கு போறதுக்கு ஒரு 5 மணி நேரத்துக்கு முன்னாடி ரைடன் கேசல்ல தான் காட்டுவாங்க. சோ இந்த ரைடன் கேசல்ல போக போற 9 பேர், அந்த எக்ஸ்பெடிஷன் இருக்குல்ல, அதுக்கு மொத்தம் 9 பேர் ப்ரிப்பேர் ஆயிட்டு இருப்பாங்க. சோ இவங்க எல்லாருமே கிளம்புறதுக்கு ரெடியா இருப்பாங்க. ஆக்சுவலா ஏன் 9 பேர் அப்படின்னா, இந்த இடத்துல மொத்தம் 3 இடம் இருக்குல்ல, ரைடன், கார்கைலாண்ட், பைரன், இது மூணுத்தையுமே ஓவர் கேட் கில்டு தான் பாத்துக்கணும். சோ எல்லாரையும் அனுப்ப முடியாது அப்படின்றதுனால மட்டும்தான் நம்ம லாவல் முடிஞ்ச அளவுக்கு கம்மியான ஆளுங்க, ஆனா அதே நேரத்துல ஸ்ட்ராங்கான ஆளுங்க மொத்தம் 9 பேர் செலக்ட் பண்ணி இவங்க எல்லாரும் போறாங்க. இப்ப போகக்கூடிய இவங்க எல்லாருமே தேவையான எல்லா விஷயத்தையும் எடுத்துக்கிடுவாங்க. ஆனாலும் நம்ம லாவல் சொல்லுவான், ஆக்சுவலா இந்த ஒரு எக்ஸ்பெடிஷன் டீம்ல இருக்கிறவங்க எல்லாருமே 15 டஞ்சன்ஸ மொத்தம் 90 நாளுக்குள்ள கிரியேட் பண்ணும். அது அவ்வளவு ஈஸியான காரியம் கிடையாது. ஏன்னா ஏற்கனவே போன் ரேகஸ் ஒரு இடத்துக்குள்ள போய் அடி வாங்கிட்டு திருப்பி வந்திருக்கானுங்க. சோ கண்டிப்பா கவனமா இருந்துதான் ஆகணும். அதுவும் இல்லாம இவங்க உள்ள நுழைஞ்ச உடனே அந்த டஞ்சனோட என்ட்ரன்ஸ் சீல் ஆயிடும். சோ அந்த ஒரு காரணத்தினால நைட் சம்மன் அப்படின்றது ஒண்ணு நம்ம கிரிடால யூஸ் பண்ணவே முடியாது. அவசர நேரத்துல இவங்க மட்டும் தான் ஹெல்ப் பண்ணிக்கணும், வேற யாராலையும் எதுவுமே பண்ண முடியாது. இருந்தாலும் நம்ம கிரிட் என்னதான் இருக்கலாம் போனாலும் அவன் தைரியமா இருந்தாலும் நம்ம லாவலுக்கு ஒரு பயம் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆக்சுவலா பியாரோ ஆஸ்மஃபல் இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தவங்க போனாங்கன்னா இவன் கொஞ்சம் தைரியமா இருப்பான். ஆனா பிரச்சனை என்ன அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் என்பிசி, அவங்க இறந்தாங்க, இறந்தது அவ்வளவுதான். இருந்தாலும் நம்ம கிரிட் ரொம்ப தைரியத்தோட அந்த இடத்துல இருந்து கிளம்புவான். இப்ப இவங்க கிளம்புறது எல்லாத்தையுமே நம்ம காசிமும் பாத்துக்கிட்டே இருப்பான். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், டோரனோட ரிங்கு நம்ம கிரிட் கிட்ட இருக்கிற காரணத்தினால நம்ம காசிம் அவனை ஃபாலோ பண்ணிட்டு எப்பயுமே சுத்திக்கிட்டே இருக்கான்ல. ஆக்சுவலா இவன் அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு போக மாட்டான். இவங்க போறது வேம்பயர் சிட்டிக்கு அப்படின்றது இந்த காசிமுக்கு நல்லாவே தெரியும். இந்த வேம்பயர்லயே பியூர் பிளட்டட் வேம்பயர்ஸ் தான் இருக்கிறதுலே ஸ்ட்ராங்கான ஒண்ணுங்க. அதுங்கல்ல ஏர்ல் ரேங்கிங் அதுக்கு மேல ஏதாவது ஒரு வேம்பயர் வந்துச்சு அப்படின்னா நம்ம கிரிட்டால கூட சமாளிக்க முடியாது. அந்த அளவுக்கு அதுங்க ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குங்க. இருந்தும் கூட நம்ம காசிம் அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு போகாம இருக்கிறதுக்கான ஒரே ஒரு காரணம், இங்க ஐரின் இருக்கால, ஐரினை ப்ரொடெக்ட் பண்ணணும்னு யோசிப்பான். அதுவும் இல்லாம இவங்க எல்லாம் பிளேயர்ஸ் செத்து போனா திரும்பி வந்துருவாங்கல்ல, இவங்க எல்லாருக்கும் அந்த இம்மோர்டாலிட்டி கர்ஸ் இருக்கு. சோ இவங்க திருப்பி வந்துருவாங்க அப்படின்றது காசிமுக்கு தெரியும். நம்ம காசிம் நம்ம கிரிட்டை ப்ரொடெக்ட் பண்ணும் இல்ல ஐரினை ப்ரொடெக்ட் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கான ஒரே ஒரு காரணம் அந்த ரிங் மட்டும் தான். அது அவங்க டீச்சரோட ரிங். அந்த டீச்சர் தான் அந்த டோரனுக்கு கொடுத்திருப்பாரு. சோ தன்னோட ஃப்ரெண்டோட ரிங் இவன் கிட்ட இருக்கு அப்படின்னா இவனை ப்ரொடெக்ட் பண்றதுதான் நல்லது அப்படின்னு சொல்லி இந்த காசிம் யோசிப்பான். அதுவும் இல்லாம இந்த காசிமோட ட்ரைப் இருக்காங்கல்ல, அந்த மொத்த ட்ரைபையுமே சகாரனின் பேர் மொத்தமா இல்லாம அழிச்சிட்டானுங்க. ஏற்கனவே உள் ட்ரைப் அழிக்க ட்ரை பண்ணாங்கல்ல, அதே மாதிரி இவன் ட்ரைபை அழிச்சிட்டானுங்க. ஆனா அதுல மிச்சம் இருக்கிற ஒரே ஒரு சர்வைவர் காசிம் மட்டும்தான். சோ என்னைக்காவது ஒரு நாள் நம்ம கிரிட் ஒரு பெரிய ஆளா மாறி அவன் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆளா மாறி சகாரணம் பேரே திருப்பி அவன் கண்ட்ரோல் கீழ கொண்டு வர ட்ரை பண்ணுவான்ல, அது வரைக்கும் அவனை நின்னு நான் காப்பாத்துவேன், அது வரைக்கும் நான் அவனை ப்ரொடெக்ட் பண்ணுவேன், பின்னாடி இருந்து ஷேடோஸ்ல இருந்தே ப்ரொடெக்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி இந்த காசிம் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். என்னதான் ஸ்ட்ராங்கான பிளேயர்ஸ் எல்லாரும் ரைடனை விட்டு போனாலும் ஸ்ட்ராங்கான என்பிசிஸ் இந்த ரைடன்ல இருந்து ரைடனை ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க. சோ ரைடனுக்கு பெருசா எந்த ஆபத்துமே வராது. இப்போ இவங்க வெளில போன உடனே ஃபர்ஸ்ட் அந்த வேம்பயர் சிட்டியை ரீச் பண்றதுக்கு முன்னாடி டெசர்ட்டோட மான்ஸ்டர் எல்லாம் இருக்கும்ல, அது கூட தான் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இதை தாண்டாம அவங்களால வேம்பயர் சிட்டியை ரீச் பண்ணவே முடியாது. அப்படி சண்டை போடும்போது தான் இந்த பீக் ஸ்வாட் இருக்கால, அவன் ஒரு விஷயத்தை கவனிப்பான். இங்க இருக்கிற மான்ஸ்டர் எல்லாமே கார்க் ஐலாண்டோட கம்பேர் பண்ணும்போது அதிகப்படியான எக்ஸ்பீரியன்ஸ் பாயிண்ட்ஸ் கொடுக்குதுங்க. இதனால மட்டும் தான் ஓவர் கேடு இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு எண்ணம் வரும். சோ இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கிடைச்சிச்சுன்னா தன்னால கண்டிப்பா 310 லெவலுக்கு போயிட முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம பீக் ஸ்வாடுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும். ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கும். எல்லாருமே அந்த ஒரு சந்தோஷத்துல தான் இருப்பாங்க. ஆனா நம்ம கிரிட் மட்டும் தான் அட பாவிகளா நான் இன்னும் 300 ரீச் பண்ணலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஆக்சுவலா நம்ம கிரிட் இன்னுமே 296 லெவல்ல தான் இருக்கான். அவனும் 300 ரீச் பண்ணணும்னு முக்கிக்கிட்டே இருக்கான். ஆனா கிடைக்கவே மாட்டேங்குது. அப்பதான் நம்ம கிரிட்டுக்கு ஒரு ஐடியா வரும். அதேதான் எக்ஸ்பீரியன்ஸ் பாயிண்ட்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பாயிண்ட்ஸ்ன்றப்ப இந்த சிஸ்டம் ஏதோ ஒண்ணு சொன்னுச்சுல, அதை ஓபன் பண்ண வேண்டியதான்னு சொல்லி நம்ம கிரிட் வேக வேகமா தேட ஆரம்பிச்சிருவான். விவிஐபி மெம்பர்ஸ்க்கு மட்டுமே உரித்தான நம்ம கிரிட்டோட ரெப்புடேஷன் ஸ்டோர் ஓபன் ஆயிரும். ஆக்சுவலா இந்த ஒரு ரெப்புடேஷன் ஸ்டோரை ஓபன் பண்ணுனா 30,000 ரெப்புடேஷனை ரீச் பண்ணும். இதை பத்தி நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். இதை நம்ம கிராவ்கள் மட்டும் தான் இது வரைக்கும் ஓபன் பண்ணதா நமக்கு காட்டியிருப்பாங்க. வேற யாரும் ஓபன் பண்ணிருக்காங்களான்னு தெரியல. ஆனா அதை ஓபன் பண்ண உடனே மத்தவங்க எல்லாரும் ஒரு மாதிரி பாத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆக்சுவலா அவங்களுக்கு ரெப்புடேஷன் ஸ்டோர் கண்ணுக்கு தெரியாது, நம்ம கிரிட் கண்ணுக்கு மட்டும் தான் தெரியும். அந்த அளவுக்கு நம்ம கிரிட் ரொம்ப பெரிய இல்ல. இப்ப நம்ம கிரிட் உள்ள ஓபன் பண்ண உடனே அதுல மொத்தம் 30 ஐட்டம்ஸ் இருக்கும். அதுல நல்ல நல்ல ஐட்டம்ஸும் இருக்கும், ரொம்ப வெத்தான ஒண்ணுமே இல்லாத பிரயோஜனமே படாத ஐட்டம்ஸும் இருக்கும். ஆனால் நம்ம கிரிட் இதை ஓபன் பண்ணதுக்கான ஒரே ஒரு காரணம் எக்ஸ்பீரியன்ஸ் பஃப் போர்ஷன். சோ இந்த ஒரு போர்ஷனை லக்காயில இருந்து மட்டும் தான் எடுக்க முடியும். இந்த லக்ராயல் ரெப்புடேஷன் ஸ்டோரோட லக்ராயல். சோ இதை ஒரு தடவை ஸ்பின் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு மொத்தம் 999 ரெப்புடேஷன், 1000 ரெப்புடேஷன் கூட இல்லையா, அவ்வளவு சீப்பா இருக்கா. அதனாலதான் நம்ம கிரிட் இதை ஸ்பின் பண்ணணும்னு முடிவு பண்ணுவான். அதுவும் இல்லாம நம்ம கிரிட்டோட லக்கு ரொம்ப ரொம்ப அதிகம் இல்ல, அதனால இந்த மாதிரி லக்ராயல் எல்லாம் தனக்கு உடனே விழுந்துரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையை நம்ம கிரிட் ஸ்பின் பண்ணுவான். முதல் ஸ்பின்ன பண்ண உடனே ஒண்ணுமே இல்ல, பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம்னு சொல்லிடுவானுங்க. சரி பரவாயில்ல, முதல் தடவை தானே இருக்கும், அடுத்த தடவை ட்ரை பண்ணி பாப்போம்னு சொல்லி ஒரு 2-3 ஸ்பின் அடுத்த 2 ஸ்பின்னையும் பண்ணுவான். அடுத்த ஸ்பின்ல ஒரு ஹேர் பின்னும் அதுக்கு அடுத்த ஸ்பின்ல ஒரே ஒரு பார்பிக்யூவும் கொடுப்பானுங்க. பரவாயில்ல, இந்த ஹேர் பின் எடுத்து தலையில மாட்டிக்கலாம், இந்த பார்பிக்யூ எடுத்து சாப்பிட்டுக்கலாம், எவ்வளவு அழகா இருக்கு. அடச்சை, இதையாடா நான் எடுக்க வந்தேன், ஏடா இதையாடா கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க? 1000 ரெப்புடேஷன்ரா, 1000 ரெப்புடேஷனை வாங்கிட்டு வெறும் பார்பிக்யூ ஹேர் பின்னும் கொடுக்குறீங்களேடா, இதை வச்சு நான் என்னடா பண்ண போறேன்? நம்ம கிட்ட கத்திக்கிட்டே இருப்பான். அப்புறம் அதோட இதை விட்டுலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட அதை க்ளோஸ் பண்ணிட்டு நேரா வேம்பயர் சிட்டிக்கு வந்துருவானுங்க. இப்ப 13வது வேம்பயர் சிட்டி நம்ம போன் ரேகஸ் ஏற்கனவே என்ட்ரானாங்கல்ல, அந்த வேம்பயர் சிட்டிக்கு தான் திரும்பி வந்திருப்பாங்க. இப்ப இதுக்குள்ள போன உடனே ஃபர்ஸ்ட் என்ன இருக்கும் அப்படின்றத நம்ம போன் சொல்லுவான். இவங்க உள்ள போன உடனே ஃபர்ஸ்ட் டார்க்னஸா தான் இருக்கும், அந்த இடத்துல ஃபுல்லா டார்க்கா இருக்கும். சோ இவங்களுக்கு கண்டிப்பா கண்ணு தெரியாது. ஆனாலும் லைட்டை யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா இந்த வேம்பயர்ஸ் எல்லாமே லைட்க்கு ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான ஒண்ணுங்க. அதுங்க மட்டும் லைட் அடிச்சிச்சு மொத்தமா கூட்டமா கிளம்பி வந்துருங்க, அவ்வளவுதான், அப்புறம் பிரச்சனை கதை முடிஞ்சு. அதனால லைட்டை யூஸ் பண்ணாம நம்ம கொஞ்சம் பார்த்து தான் போகணும். அதுக்கப்புறம் சிட்டியை ரீச் பண்ண உடனே கண்டிப்பா அந்த இடத்துல வெளிச்சம் இருக்கும் நம்ம போன் சொல்லுவான். அப்புறம் நம்ம ரேகஸும் இன்னொரு விஷயத்த சொல்லுவான். அது என்ன அப்படின்னா, இவங்க உள்ள நுழைஞ்ச உடனே எல்லாம் இவங்களால வேம்பயரை பாத்திர முடியாது. ஆக்சுவலா இந்த சிட்டிக்குள்ள நுழைஞ்ச உடனே இவங்களால ஃபெமிலியர் மான்ஸ்டர் மட்டும் தான் பார்க்க முடியும். இந்த வேம்பயருக்கு ஃபெமிலியர் மான்ஸ்டர் அதுங்க தான் இவங்களை சண்டை போட வருங்க. இவங்க உள்ள போய் பில்டிங் குள்ள போய் அதுங்களா தேடினா மட்டும் தான் அந்த இடத்துல வேம்பயர்ஸ் இருப்பாங்க.
அப்ப மட்டும் தான் இந்த வேம்பயர் சண்டை போட வருவாங்க. சோ இவங்க பாஸ் மான்ஸ்டர் எதையாவது கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இவங்க கண்டிப்பா போய் தேடிதான் ஆகணும். ஆக்சுவலா இவங்க போனப்ப அந்த மாதிரி வரல, அதனால தேடணும்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் முடிவு பண்ணுவாங்க. அதுவும் இல்லாம இவங்க டீம்ல டிவைன் பவர் யூஸ் பண்ற மாதிரி யாருமே இல்ல. சோ டிவைன் பவர் இல்லாத காரணத்தினால இவங்க கண்டிப்பா எல்லாரும் ஒரே நேரத்தில் சேர்ந்து அட்டாக் பண்ணும். அப்படி இல்ல கண்டிப்பா இவங்களால வேம்பயரோட அந்த பாஸை தோக்கடிக்கவே முடியாது. இதுதான் இவங்களோட பிளான். நம்ம கிரிட்டுமே இந்த பிளான் ஒத்துக்கிட்டு எல்லாரும் உள்ள குதிப்பாங்க. உள்ள குதிச்ச உடனே இருட்டா தான் இருக்கும். நம்ம கிரிட்டும் பார்த்துட்டு என்னப்பா ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சுத்தி முத்தி பாப்பானா, டக்குன்னு பார்த்தா மேல மினி மினி பூச்சியா இருக்கும். ஐயா பரவாயில்லையே லைட்டா தொங்க விட்டுருக்காங்களே, ஆனா ஏன் லைட் ரெண்டு ரெண்டா எரியுது அப்படின்னு சொல்லி பார்த்தா டக்குன்னு எல்லாம் வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடுங்க. அதுங்க எல்லாமே I am Batman அப்படின்ற மாதிரி எல்லாமே பேட் எல்லாமே வந்து வேக வேகமா அட்டாக் பண்ணுங்க. பேண்டன் தான் முன்னாடி போய் அதுங்களை தடுப்பான். அப்ப நம்ம ஜிஷுகா ஃபேக்கர் இவங்க ரெண்டு பேரும் அவங்களோட அட்டாக்ஸ் யூஸ் பண்ணி பேட்ஸ் எல்லாத்தையும் காலி பண்ணிடுவாங்க. ஆனா இது இவங்க எதிர்பார்க்காத ஒண்ணு. ஆனா இவங்க அடுத்து போய் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்ச உடனே அடுத்து நிறைய உல்ஃப் வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடும். ஒரு பெரிய உல்ஃபோட பேக்கே வந்திருக்கும். இப்ப இதை எதிர்த்து சண்டை போடுறது நம்ம ஜெட்னோஸும் நம்ம கிரிட்டும். இப்ப இதையும் ரொம்ப ஈஸியாவே தோக்கடிச்சிருவாங்க. ஆனா அதுல நம்ம போனுக்கு ரேகஸ்க்கும் ஒரு சின்ன சந்தேகம் இருக்கும். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் உள்ள போக போன தடவை வரப்ப இவங்க சிட்டி கிட்ட போற வரைக்கும் எந்த ஒரு மான்ஸ்டரும் வந்து இவங்களை அட்டாக் பண்ணவே இல்ல. அப்படி இருக்கிறப்ப இந்த தடவை மட்டும் ஏன் அட்டாக் பண்ணுது? ஒருவேளை இதுக்கு காரணம் நம்ம கிரிட்டோட குவெஸ்ட்ல வந்த மாதிரி அந்த சென்ட்ரல் ஃபிகரா இருக்குமோன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலா நம்ம கிரிட்டோட குவெஸ்ட்ல என்ன வந்துச்சு, ஒரு முக்கியமான ஆளு இந்த வேம்பயர் சிட்டிக்கு வந்துட்டாங்க, அவங்களோட மானா பரவறதுனால மட்டும் தான் இந்த பப்ளிக் மேல எரோட் ஆகுது அப்படின்னு சொல்லி வந்துச்சுல. ஒருவேளை அந்த முக்கியமான ஆள் தான் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு இருந்திருப்பாங்களோ, அவங்களாலதான் இந்த டிஃபிகல்ட்டி கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிடுச்சோ அப்படின்னு சொல்லி அவன் யோசிப்பான். ஆனா நம்ம கிரிட்டுமே இருக்கலாம், பிரச்சனை இல்ல, யார் வந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையோட தான் போவான். நம்ம கிரிட்டுக்கு வந்தது மேரி ரோஸ் அப்படின்றது இன்னும் தெரியாது. இந்த ஃபெமிலியர் மான்ஸ்டர் எல்லாம் கொஞ்சம் வீக் அப்படின்றதுனால இவங்க எல்லாரும் ரொம்ப ஈஸியாவே அதை கிளியர் பண்ணிட்டு திருப்பி சிட்டிக்குள்ள வந்துருவாங்க. வந்த உடனே ஃபர்ஸ்ட் பில்டிங் குள்ள நுழைஞ்சு இந்த வேம்பயர் எல்லாத்தையும் தேட ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா இவங்களா போய் தேடினா மட்டும் தான் கிடைக்கும்னு சொல்லிட்டு நம்ம போன் ரேக்க சொன்னாங்கல்ல, சோ அதுக்காக தான் உள்ள போவாங்க. ஆனா உள்ள போகும்போது டக்குன்னு அந்த இடத்துல ஏதோ ஒரு சவுண்ட் கேட்கும். ஏதோ ஒரு மானா வந்து பின்னாடி இருக்கிற மாதிரி தெரியும். இவங்க எல்லாரும் டக்குன்னு திரும்பி பார்ப்பாங்க. திரும்பி பார்க்கும்போது அங்கிருந்து ஒரு வாய்ஸ் கேட்கும். நீங்க என்னோட இடத்துக்குள்ளே வரீங்க, சரி போன தடவை ரெண்டு பேர் தான் வந்தீங்க, போனா போதும் விட்டுலான்னு பார்த்தா மொத்தமா குரூப்பா கிளம்பி வரீங்களா? உங்க எல்லாரையும் பார்த்துட்டு நான் சும்மா இருப்பேன்னு நினைச்சீங்களா? உங்க எல்லாரையும் பனிஷ் பண்ணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு சொல்லுவான். அவன் உள்ள வந்த உடனே டக்குனு இவங்க எல்லார் மேலையும் வேம்பயர் கேஸ் அப்படின்னு சொல்லி ஒரு மர்டர் சென்டென்ஸ் படும். அது பட்ட உடனே இவங்களோட முக்கியமான ஸ்கில்ஸ் இருக்கும்ல, அது எல்லாமே சீல் ஆயிடும். இவங்களால அந்த ஒரு ஸ்கில்ல அடுத்த 5 நிமிஷத்துக்கு யூஸ் பண்ணவே முடியாது. ஆனா அதையும் தாண்டி அவன் உள்ள வந்த உடனே கரெக்டா எக்ஸ்ட்ரீம் பிளட் டிரான்ஸ்பியூஷன் சொல்லி ஒரு பெரிய அட்டாக்கை யூஸ் பண்ணுவான். அந்த அட்டாக்கை யூஸ் பண்ண உடனே யாரோ ஒருத்தரோட பெரிய ஹெச்பியை மொத்தமா உறிஞ்சிருவான். அதை உறிஞ்சிட்டு இப்ப இவங்க எல்லாரையும் பார்ப்பான். நீங்க எல்லாரும் வந்தது எனக்கு ரொம்ப கோவத்தை ஏற்படுத்துது, இருந்தாலும் உங்களை எல்லாரையும் நான் திருப்பி பார்ப்பேன், வந்துட்டு ஒவ்வொருத்தரா கொல்லுவேன், நீங்க எல்லாரும் என் கையில தான் சாக போறீங்க, நான் திருப்பி போயிட்டு வரேன், போயிட்டு மறுபடியும் வரேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து மறைஞ்சு போவான். அவன் மறைஞ்சு போன உடனே இவங்க எல்லாரும் ஒரு மாதிரி என்னாச்சு என்னாச்சுன்னு பாத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனா அப்பதான் நம்ம ஜிஷுகா ஒரு விஷயத்தை கவனிப்பா. அடி வாங்குனது நம்ம கிரிட் தான். நம்ம கிரிட்டோட மொத்த ஹெல்த்தும் காலியாகி நம்ம கிரிட்டுக்கு இம்மோர்டல் ஸ்கில் ஆக்டிவேட் ஆயிருக்கும். அந்த இம்மோர்டல் ஸ்கில் மட்டும் இல்ல, நம்ம கிரிட் எப்பயோ இறந்து போயிருப்பான். நம்ம கிரிட்டால இதை எதிர்பார்க்கவே முடியல. ஏன் மத்தவங்க யாருமே இதை எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. ஆக்சுவலா நம்ம கிரிட்டுக்கு இப்ப இம்மோர்டல் ஸ்கில் வேஸ்ட் ஆயிடுச்சா, அடுத்த 24 மணி நேரத்துக்கு அதை அவனால யூஸே பண்ண முடியாது, இது இந்த அளவுக்கு வேஸ்டா போச்சேன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஆக்சுவலா பிரச்சனை என்ன அப்படின்னா நம்ம கிரிட்டுக்கு இன்சைட் அதிகமா இருந்திருக்கு. இருந்தாலும் கூட அந்த எல்ஃபைன் ஸ்டோன் வரதை நம்ம கிரிட்டால பார்க்கவே முடியல. ஆனா அது மட்டும் கிடையாது, இந்த எல்ஃபைன் ஸ்டோன் இருக்கால, இவன் இப்ப மட்டும் தான் வந்திருக்கான். இவங்க மொத்த குரூப் வந்தாங்கல்ல, இப்ப மட்டும் தான் வந்திருக்கானே தவிர இதுக்கு முன்னாடி நம்ம போன் ரேக்கர்ஸ் வந்தாங்கல்ல, அவங்க வந்த பையன் இவன் வரவே இல்ல.
இவன் தூங்கிக்கிட்டே தான் இருந்திருக்கான் போல, இப்பதான் வந்திருக்கான். இப்ப வந்தாலும் அவன் எதுக்கு வந்தான் அப்படின்றது உங்களுக்கு தெரியல. இவங்க என்ன பண்றதும் அப்படின்றதும் தெரியல. ஏன்னா இவன் வந்துட்டான் அப்படின்னா இவங்களால பெரிய ஸ்கில்ஸே யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா முக்கியமான ஸ்கில்ஸ் எல்லாத்தையுமே அவன் சீல் பண்ணிடுறான். 5 நிமிஷத்துக்குள்ள அவன் அசால்ட்டா எல்லாருமே காலி பண்ணிடுவான். அதுவும் இல்லாம இவங்களே முக்கியமான ஆளு நம்ம கிரிட் தான். நம்ம கிரிட்டோட அட்டாக் பவர் தான் ரொம்ப அதிகம். ஆனா நம்ம கிரிட்டோட மொத்த ஹெல்த்தையுமே அவன் ஒரே அட்டாக்ல மொத்தமா காலி பண்றான். அப்படி இருக்கிறப்ப அவன் வந்த உடனே நம்ம கிரிட்ட மொத்தமா காலி பண்ணிடுவான். ஒருவேளை அடுத்த அட்டாக் பட்டுச்சுன்னா நம்ம கிரிட்டோட கதையும் அத்தோட முடிஞ்சு போயிடும். ஒருவேளை நம்ம கிரிட் 300வது லெவல்ல ரீச் பண்ண அப்படின்னா இந்த தேர்ட் அவேக்னிங் கிடைச்சிரும். அப்ப நம்ம கிரிட்டுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்கும், அவனோட ஸ்டாட்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். அப்ப எப்படியாவது இவனை சமாளிக்கலாம் அந்த எல்ஃபைன் ஸ்டோனை. ஆனா இப்போதைக்கு நம்ம கிரிட்டுக்கு சமாளிக்கிறதுக்கு வேற வழியே கிடையாது. அதுவும் இல்லாம மத்த எல்லாரோட முக்கியமான ஸ்கில் சீல் ஆகுது அப்படின்னா மத்தவங்களால எதிர்த்து சண்டை போட முடியாது. சோ நம்ம கிரிட் எதுவுமே பண்ண முடியாம இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிப்பான். இப்போதைக்கு இந்த எக்ஸ்பெடிஷன் ஃபெயிலியரா முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அந்த நேரத்துல தான் நம்ம ஜிஷுகா கேட்பா, நீ ஆரம்பத்துல வெளில சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும் போது டக்குனு ஒரு மாதிரி பிளாங்கா பாத்துக்கிட்டே இருந்தியே, அது ரெப்புடேஷன் ஸ்டோர் தான் அப்படின்னு. அந்த ரெப்புடேஷன் ஸ்டோர்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆஃப் போர்ஷன் இருக்கிறது நம்ம ஜிஷ்காவுக்கும் தெரியும். அவளால பார்க்க முடியலனாலும் அந்த நியூஸ் பத்தி அவளுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்ப அதை மட்டும் நீ எடுத்த அப்படின்னா கண்டிப்பா உன்னால எக்ஸ்பீரியன்ஸ் இன்க்ரீஸ் பண்ண முடியும் தானே, அப்ப நீ மட்டும் லெவல் 300 போயிட்டீங்கன்னா கண்டிப்பா உன்னால சமாளிக்க முடியும் தானே அப்படின்னு சொல்லி கேட்பா. இது கேட்ட உடனே நம்ம கிரிட்டுக்கு என்னன்னு புரியாது. ஆனா மத்தவங்க எல்லாருக்கும் அது என்னன்றது புரிஞ்சிடும். ஆக்சுவலா இவங்க எல்லாரும் என்ன தெரியுமா முடிவு பண்றாங்க, இங்க இருக்கக்கூடிய வேம்பயர்ஸ் எல்லாத்தையும் கொன்னு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் நம்ம கிரிட்டுக்கு கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டானுங்க. என்னதான் நம்ம கிரிட்டோட பர்சனல் மிஷனா இருந்தாலும் அவனுங்க எல்லாருமே நம்ம கிரிட் இம்ப்ரூவ் ஆகணும்னு நினைக்கிறாங்க. நம்ம கிரிட் மட்டும் 300 இம்ப்ரூவ் ஆயிட்டான் அப்படின்னா அதுக்கப்புறம் எல்ஃபைன் ஸ்டோனை சமாளிச்சிடலாம்ல. சோ அதுக்கப்புறம் வரதை இவங்க பாத்துக்கலாம்ல. அதனால மட்டும் தான் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. நம்ம கிரிட்டும் இதை கேட்பான், ஏன் இந்த மாதிரிலாம் பண்றீங்க, இதெல்லாம் வேணாமே அப்படின்னு. ஆனா மத்தவங்க எல்லாரும் இல்ல இல்ல, எங்க கில்டு மாஸ்டர் நாங்க தானே ப்ரொடெக்ட் பண்ணோம், அதனால நாங்க அப்படிலாம் விட்டுற மாட்டோம், கண்டிப்பா இந்த எல்லா எக்ஸ்பீரியன்ஸும் உனக்கு தான் கிடைக்கும், உன்னை 300 லெவல் ரீச் பண்ண வைக்கிறோம், அதுக்கப்புறம் அந்த எல்ஃபைன் ஸ்டோனை சமாளிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவானுங்க. இப்ப எல்லாரும் சேர்ந்து திருப்பி அந்த ஃபெமிலியர் மான்ஸ்டரோட சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இப்ப நம்ம கிரிட் என்ன தெரியுமா பண்ணுவாப்ல, அவரு அந்த பக்கம் பொறுமையா உட்காந்து இந்த ரெப்புடேஷன் ஸ்டோர்ல இருந்து ஏதாவது கிடைக்குதான்னு சொல்லிட்டு லக்ராயில திருப்பி திருப்பி யூஸ் பண்ணுவான். ஆனா building block bitter sweet canteen சொல்லிட்டு கேவலமானதா கிடைக்கும். நம்ம கிரிட் அதுல வெறுப்பாயிருவான், ஏன்டா இப்படி ஒண்ணுமே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி கடுப்புல இருப்பான். நம்ம கிரிட் திருப்பி திருப்பி அழுத்திக்கிட்டே இருப்பான். ஆனா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ப்ரொபோஷனை கொடுக்கவே மாட்டானுங்க. டேய் பிளீஸ் கொடுத்து தொலைங்கடா, 34,000 ரெப்புடேஷன் வச்சிருந்தேன்டா, 28,000 ரெப்புடேஷன் அதுவும் 28 ஸ்பின் பண்ணி ஒண்ணு கூட கொடுக்க மாட்டீங்களேடா, ஏன்டா இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டு இருப்பான். அதுவும் இல்லாம இன்னும் வெறுப்பேத்துற மாதிரி கடைசி 10 ஸ்பின்ல oh sorry better luck next time, oh sorry better luck next டைம்னு திருப்பி திருப்பி அதே தான் கொடுத்துக்கிட்டே இருப்பானுங்க. ஒண்ணுமே கிடைக்காது. அட பாவிகளா ஏன்டா இப்படி பண்றீங்கன்னு சொல்லி கடைசியில படுத்தே விட்டானையான்ற மாதிரி நம்ம கிட்ட மண்டியை போட்டுருவான். டேய் பிளீஸ்ரா இப்பயாவது கொடுங்கடா, நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன்னா அழுதுகிட்டே இருக்கும் போது கரெக்டா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ப்ரொபோர்ஷன் கிடைக்கும். ஆனா பிக்காளி பசங்களா ஏன்டா இப்ப தரீங்க, ஏன்டா முன்னாடியே நான் கெஞ்சி கெஞ்சி கெஞ்சினேனே, அப்பெல்லாம் என்னோட கண்ணீர் உங்களுக்கு தெரியலையா, ஏன்டா இப்படி கல்லஞ்சக்காரங்களா இருக்கீங்க, கேவலமான கேம்டா தூ அப்படின்னு சொல்லி துப்பிக்கிட்டே இருப்பான். இப்ப நம்ம கிரிட்டுக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ப்ரொபோர்ஷன் கிடைச்சிருச்சு அப்படின்றதுனால இவங்க எல்லாரும் அவங்களோட பிளான செயல்படுத்தணும்னு முடிவு பண்ணிடுவாங்க. நேரா பில்டிங் குள்ளே போயிருவாங்க. ஃபர்ஸ்ட் பில்டிங் குள்ள நுழைஞ்சிருவாங்க. இப்ப உள்ள போன உடனே அங்க இருக்கக்கூடிய வேம்பயர்ஸ் எல்லாம் ஒன்னா சேர்த்தா மட்டும் தானே நம்ம கிரிட்டால சீக்கிரமா கிளியர் பண்ண முடியும். சோ அதுக்கு இவங்க ஏற்கனவே நம்ம கிரிட் யூஸ் பண்ண ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணுவானுங்க. அது என்ன அப்படின்னா, டிஃபென்சிவ் எபிலிட்டி அதிகமா வச்சிருக்கிற ஒரு தம்பியை கூப்பிட்டு அந்த தம்பி மேல இந்த மேலக்கசோட க்ளோக் இருக்குல்ல, மேலக்கசோட க்ளோக் அதை எடுத்து போட்டு விட்டு தம்பி ஓடுப்பான்னு சொன்னா எல்லா மனுஷரும் ஒன்னா சேர்ந்துற போது. இப்ப இந்த இடத்துல யார் டிஃபென்சிவ் எபிலிட்டி அதிகமா வச்சிருக்கா? ஒண்ணு டோபன் இருக்கணும். அதை தான் நம்ம கிரிட் ஏற்கனவே யூஸ் பண்ணா. ஆனா இங்கதான் டோபன் இல்லையில, அதனால நம்ம மொட்டத்தல தம்பியான வேண்டரை கூப்பிடுவானுங்க. வேண்டரை ஓட விட்டு ஏப்பா நீ ஓடுப்பான்னு உடனே அந்த மான்ஸ்டர் எல்லாம் துரத்த ஆரம்பிச்சிடும். ஆனா அதுங்கெல்லாம் என்ன கடுப்புல இருந்துச்சு கூட தெரியல. எல்லா வேம்பேரும் வந்த உடனே இந்த மொட்டையை பொளந்துடுறேன் அப்படின்ற மாதிரியே ஒரு கோவத்தோட இந்த வேண்டரை போட்டு அடிக்கடி அடிக்குங்க. நம்ம வேண்டரும் முடிஞ்ச அளவுக்கு சமாளிச்சிருப்பான். நம்ம வேண்டரால முடியலன்னு தெரிஞ்ச உடனே இப்ப மிச்சம் இருக்கிறவங்க எல்லாரும் சுத்தி இருக்கிற அந்த வேம்பயர்ஸ் எல்லாத்தையும் மொத்தமா ஒரே லைனுக்கு கொண்டு வரணும்னு முடிவு பண்ணிடுவாங்க. ஏன்னா இதுங்கெல்லாம் விலகி விலகி இருக்குங்கல்ல, சோ அதுங்க எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்தா மட்டும்தான் இவங்களால ஏதாவது பண்ண முடியும். அதுக்காக சுத்தி எல்லாரும் அட்டாக் பண்ண ஆரம்பிச்ச உடனே கரெக்டா அந்த வேம்பயரை ஒரே ஒரு ஸ்ட்ரெயிட் லைன்ல கொண்டு வந்துருவாங்க. இப்ப நம்ம கிரிட்டோட நேரம் வந்துரும். நம்ம கிரிட் கரெக்டா அந்த மேல இருந்து ஜம்ப் பண்ணுவா. ஜம்ப் பண்ணி இதுங்க எல்லாத்தையும் காலி பண்ணணும்னா அதுக்கு ஒரு பெரிய ரேஞ்ச் அட்டாக்கை யூஸ் பண்ணும். ஆனா அதே நேரத்துல ஒரு அட்டாக் கூட நிறுத்திட முடியாது. சோ ஃபியூஷன் ஸ்கில் ஆன டிரான்செண்டர் லிங்கை யூஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணுவான். இப்ப அதை வச்சு நம்ம கிரிட் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவான். இப்ப அதை வச்சு அட்டாக் பண்ண உடனே முக்காவாசி வேம்பயரை நம்ம கிரிட் அசால்ட்டாவே காலி பண்ணிடுவான். இப்ப வேக வேகமா அடுத்தடுத்த வேம்பயர்ஸையும் காலி பண்றதுக்காக போவான். ஆக்சுவலா நம்ம கிரிட்டுக்கு இந்த ரெப்புடேஷன் ஸ்டோர்ல இன்னொரு 5 ஸ்பின் மிச்சம் இருக்கு. ஆக்சுவலா 5 ஸ்பின் மட்டும் தான் மிச்சம் இருக்கு. ஏற்கனவே அவன் 29 ஸ்பின் யூஸ் பண்ணிருப்பான். இருந்தாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் இப்பயாவது கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லி நம்ம கிரிட் ரொம்ப சந்தோஷமா இருப்பான். இப்ப இந்த சந்தோஷத்தோட அதுங்க எல்லாத்தையும் காலி பண்ண ஆரம்பிச்சிட்டான். நார்மலா இந்த 296ல இருந்து 300 போகணும் அப்படின்னா ஒருத்தவங்களுக்கு 6 மாசமாவது தேவைப்படும். ஆனா இப்ப நம்ம கிரிட் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் போர்ஷனும் வச்சிருக்கான். அதோட இந்த வேம்பயர்ஸ் எல்லாத்தையும் சீக்கிரமாவும் காலி பண்றான். சோ இது மூலமா நம்ம கிரிட்டுக்கு போறதுக்கு இது ஒரு சின்ன ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்கு. இப்ப இதுங்க எல்லாத்தையும் காலி பண்ண உடனே நம்ம கிரிட் 297வது லெவலுக்கு வந்துருவா. இப்ப இவங்க எல்லாரும் அடுத்த பில்டிங்க்கு போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெஸ்ட் எடுக்கணும்னு முடிவு பண்ணுவாங்க. அதுவும் இல்லாம நம்ம மொட்டை தம்பிக்கு கண்டிப்பா ரெஸ்ட் தேவை. அதனாலதான் இவங்க ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. இப்ப இங்க ஜிஷுகா இருக்கால, அவ இவங்க குரூப்ல இருக்கக்கூடிய ஒரு ஃபேட்டலான வீக்னஸ் பத்தி சொல்லுவா. அது என்ன அப்படின்னா, இப்ப இவங்க குரூப்ல நம்ம வேண்டர், குரோய், அப்புறம் நம்ம கிரிடு இவங்க எல்லாராலையுமே ஒரு பெரிய அட்டாக்க தாங்கிக்க முடியும். இவங்க 3 பேர் தவிர மத்தவங்க யாருக்கு ஒரு பெரிய அட்டாக் பட்டாலும் சரி அவங்க கண்டிப்பா செத்துருவாங்க. அப்படி ஒருவேளை நடந்துச்சு அப்படின்னா இவங்க பிளான் போட்டாங்கல்ல, இந்த பிளான்ல ஒரு பெரிய ஓட்டை விழுந்துரும். சோ அந்த ஓட்டை விழுக கூடாது அப்படின்னா அதை மொட்டையை வச்சுதான் முட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி திருப்பி வேண்டரை போட்டு அந்த வேண்டர் மேல க்ளோக்கையும் போட்டு அவன் அடுத்த பில்டிங்லயே ஓட விட்டுருவானுங்க. இந்த ரெண்டாவது பில்டிங்லயே நம்மளுக்கு ஓடுற வேலை தான் போல, இவனை இங்கேயே வெயிட்டை குறைக்கணும்னு முடிவு பண்ணிட்டானுங்க. சோ இப்போ நம்ம கிரிட் உள்ள இறங்கி எல்லா வேம்பயர்ஸையும் காலி பண்ண ஆரம்பிச்சிருவான். ஆனா முன்னாடி பில்டிங்கை கம்பேர் பண்ணும்போது இந்த பில்டிங்ல இருக்கக்கூடிய வேம்பயர்ஸ் எல்லாம் கொஞ்சம் லெவல் அதிகமா இருக்குங்க. இதுல காலி பண்றது நம்ம கிரிட்டுக்கே கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். இப்ப இந்த வேம்பயர்ஸை காலி பண்ணும்போது நம்ம கிரிட்டுக்கு ஐட்டம் டிராப் இருக்கும்ல, அதுல பெரிய எலிக்சர்லாம் எதுவும் கிடைக்காது. ஆனா சின்ன சின்ன ஐட்டம் டிராப் இருக்கும். அதுல 1-2 ஐட்டம் இருக்குல்ல, அது நம்ம கிரிட்டுக்கு பிரயோஜனப்படும். இப்ப அதை யூஸ் பண்ணியே நம்ம கிரிட் மிச்சம் இருக்கிற வேம்பயர்ஸையும் காலி பண்ண ஆரம்பிச்சிருவான். சோ இந்த மாதிரி காலி பண்ணிட்டே இருக்கும்போது நம்ம கிரிட்டுக்கு வேற டோர் அண்ட் ரிங் வேற இருக்கா, அதை வச்சு ஹீல் பண்ணிக்கிட்டே இருக்கானா. சோ நம்ம கிரிட்டுக்கு பிரச்சனையே இல்லாம தான் போகும். ஆனா அந்த நேரத்துல கரெக்டா 2 பியூர் பிளட்டட் வேம்பயர்ஸ் நம்ம கிரிட்டை காலி பண்றதுக்காக வருங்க. ஆக்சுவலா இந்த 2 பியூர் பிளட்டட் வேம்பயர்ஸ் இருக்குங்கல்ல, இதுங்க பேரன் ரேங்க சேர்ந்ததுங்க. இந்த எல்ஃபின் ஸ்டோன் இருக்கால, அவன் ஏர்ல் ரேங்க சேர்ந்தவன். சோ அவன் லெவல்ல இல்லைனாலும் இந்த ரெண்டுமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் ஆனதுங்க தான். இப்ப இதுங்க அட்டாக் பண்ண வரப்ப நம்ம கிரிட் எதிர்பார்த்திருக்கவே மாட்டானா. அப்ப நம்ம கிரிட்டை வந்து காப்பாத்துறது நம்ம வேண்டர் தான். நம்ம வேண்டர் அவனோட இன்வின்சிபிள் ஸ்கில்லான கார்டியன் பவர் அப்படின்ற ஸ்கில்ல யூஸ் பண்ணிடுவான். இப்ப அதை வச்சுதான் எப்படியோ காப்பாத்திருப்பான். நம்ம கிரிட்டுமே திருப்பி இதுங்க அட்டாக் பண்ணணும்னு முடிவு பண்ணி அவனோட பேக்கோட ஸ்வாட் டான்ஸை யூஸ் பண்ணுவா. ஆனா அந்த நேரத்துல அதுங்க ஸ்ட்ராங் மட்டும் கிடையாது, புத்திசாலியும் கூடவா. உடனே ஒரு ஸ்கில்ல யூஸ் பண்ணி நம்ம கிரிட்டோட அட்டாக் மிஸ் ஆகுற மாதிரி பண்ணிருங்க. நம்ம கிரிட்ட மாத்தி மாத்தி அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருங்க. இப்ப அதுங்க புத்திசாலித்தனமா அட்டாக் பண்ற காரணத்தினால நம்ம கிரிட்டாலுமே அதுங்களை ஒழுங்கா சமாளிக்கவே முடியாது. நம்ம கிரிட்டுக்குமே அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாம யோசனை இருந்துகிட்டே இருக்கும். கரெக்டா அந்த நேரத்துல நம்ம கிரிட் யூஸ் பண்றது ஒன்னே ஒண்ணு மட்டும்தான், அவனோட கோல்டன் பிளேட்ஸ். இதுங்கள்ல டிவைன் பவர் இருக்கு. சோ இந்த கோல்டன் பிளேட்ஸை வச்சு நம்ம கிரிட் அட்டாக் பண்ண அப்படின்னா கண்டிப்பா நம்ம கிரிட்டால அதுங்களுக்கு அதிகப்படியான டேமேஜ் கொடுக்க முடியும்ல. ஏன்னா டிவைன் பவர்னு ஒண்ணு இந்த வேம்பயருக்கு பாய்சன் மாதிரி. சோ அதுங்க அட்டாக் அதிகமான அட்டாக் பண்ண முடியும். இப்ப இது பட்டது மூலமா அதுங்க ஒரே இடத்துல நம்ம கிரிட் புடிச்சு வச்சிருவான். இப்ப நம்ம கிரிட் அவனோட பெரிய ஸ்கில்ல யூஸ் பண்ணும். ஆனா ஃபியூஷன் ஸ்கில் எல்லாமே கூல் டவுன்ல இருக்கு. ஆனா பிரச்சனை இல்ல. இப்ப நம்ம கிரிட் அதுங்க இருக்கிற நிலைமைக்கு கண்டிப்பா நார்மல் ஸ்கில் யூஸ் பண்ணியே காலி பண்ணிடலாம்னு சொல்லி வெறும் லிங்க் யூஸ் பண்ணி அதுங்க ரெண்டு பேரையும் காலி பண்ணிடுவான். நம்ம கிரிட் 298வது லெவலுக்கும் போயிருவான். ஒரு வழியா இன்னொரு ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட், ரெண்டு பில்டிங்கை கம்ப்ளீட் பண்ண உடனே நம்ம கிரிட் 298க்கு வந்துட்டான். இன்னும் ரெண்டே லெவல் தான். அடுத்து நம்ம கிரிட் 300க்கு போயிருவான். இப்ப நம்ம கிரிட் இந்த ரெண்டு வேம்பயர்ஸை தோக்கடிச்ச உடனே நம்ம கிரிட்டுக்கு ஒரு மிஸ்டீரியஸான ஒரு பீஸ் கிடைக்கும். இப்ப இது என்ன பீஸ், இது என்னது அப்படின்றது நம்ம கிரிட்டுக்கு எக்ஸாக்டா தெரியாது. நம்ம கிரிட் இதுல இன்னொரு ஒரு 3 பீஸை சேர்த்தா மட்டும்தான் அது என்னன்றது நம்ம கிரிட்டுக்கு தெரிய வரும். சோ இது ஏதோ ஒரு பெரிய கொஸ்டோட கம்பைன் பண்ணது. இப்போதைக்கு நம்ம கிரிட்டுக்கு அதை பத்தின இன்ஃபர்மேஷன் கிடையாது. இவங்க எல்லாரும் செகண்ட் பில்டிங்கை கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. சோ எல்லாரும் சேர்ந்து ஒரு சின்ன ரெஸ்ட் எடுத்துக்கிடுவாங்க. இப்ப நம்ம வேண்டரோட இன்வின்சிபிள் ஸ்கில் அவன் யூஸ் பண்ணிட்டான். அதே மாதிரி நமக்கு கிரிட்டோட அந்த இன்வின்சிபிள் ஸ்கில் திருப்பி வரவே இல்லை, அதாவது இம்மோர்டல் ஸ்கில் திருப்பி வரவே இல்லை. இப்போதைக்கு நம்ம ஹுரோயால மட்டும் தான் அந்த அட்டாக்கை டேங்க் பண்ண முடியும். ஆனா பிரச்சனை என்ன அப்படின்னா நம்ம ஹுரோயை தான் அவன் அடிப்பானா அப்படின்னு சொல்லி நம்மளால சொல்ல முடியாது. எல்ஃபைன் ஸ்டோன் யார வேணாலும் அடிக்கலாம். சோ நம்ம ஹுரோ என்ன பிளான் பண்ணுவான் அப்படின்னா, தான் எப்படியாவது அந்த எல்ஃபைன் ஸ்டோன் கிட்ட பேசி ஏதாவது கண்ட மேடிக்கு திட்டி அவனோட கவனத்தை என் பக்கம் இழுக்கணும், அப்ப அவன் என்ன அடிப்பான், அந்த அட்டாக்கை நான் டேங்க் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி யோசிப்பான். ஏன்னா இப்போதைக்கு நம்ம ஹுரோய் பேட்டில் எந்த கான்ட்ரிபியூஷனும் பண்ணல, அவனால பெருசா சண்டை போட முடியாது. அட்லீஸ்ட் தான் இதையாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் அவன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஆனா கரெக்டா அந்த நேரத்துல நம்ம கிரிடோட இம்மோர்டல் ஸ்கில் இருக்குல்ல, அதோட கூல் டவுன் கம்ப்ளீட் ஆயிரும். நம்ம கிரிடுக்கு திருப்பி இம்மோர்டல் ஸ்கில் வந்துரும். சோ இப்போதைக்கு ரெண்டு பேர் கிட்ட ஸ்கில் இருக்கு. அவன் யார் அடிச்சாலும் பரவாயில்ல, நம்ம கண்டிப்பா ஈஸியா தடுத்துடலாம், திருப்பி எல்ஃபைன் ஸ்டோனை சமாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாரும் கொஞ்சம் சந்தோஷத்தோட இருப்பாங்க. கொஞ்சம் நிம்மதியா இருக்கும் போது அந்த டைம் போறதுக்குள்ள டக்குனு வேம்பயர் கேஸ் வந்து இவங்க எல்லார் மேலே பட ஆரம்பிச்சிடும். இந்த வேம்பயர் கேஸ் எப்ப தெரியுமா வரும்? எல்ஃபைன் ஸ்டோன் வரும்போது மட்டும் தான் வரும். சோ எல்ஃபைன் ஸ்டோன் மறுபடியும் என்ட்ரி கொடுப்பான். அந்த எல்ஃபைன் ஸ்டோன் உள்ள வரும்போதே ஒரு மாதிரி திமிரா சிரிச்சுக்கிட்டே தான் வருவான். ஏன்னா அவன் ஏற்கனவே அவனை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆளா அவன் காலி பண்ணிட்டான். இப்ப அடுத்த ஆளையும் காலி பண்றதுக்காக வரான்ல, அவன் கையால தான் எல்லாரும் சாக போறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு திமிரோட தான் அவன் வருவான். உள்ள வந்த உடனே அவனோட அந்த ஸ்கில்ல யூஸ் பண்ண போவான். அப்ப நம்ம ஹுரையும் அவனோட கவனத்தை தசை திருப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட பேச ட்ரை பண்ணுவான். ஆனா அவன் உள்ள என்ட்ரி கொடுக்கும் போதே எக்ஸ்ட்ரீம் பிளட் டிரான்ஸ்ஃபியூஷனை யூஸ் பண்ணிடுவான். யூஸ் பண்ண உடனே அது கரெக்டா ஒருத்தர் மேல பட்டு அவங்களோட மொத்த ஹெல்த்தும் காலி ஆயிடும். இந்த எல்ஃபைன் ஸ்டோன் போன தடவை மாதிரியே இந்த தடவை அவன் பெரிய ஸ்கில்ல யூஸ் பண்ணி முடிச்சிட்டால, சோ உடனே அவன் கிளம்பணும்னு முடிவு பண்ணிடுவான். அந்த இடத்துல இருந்து அப்படியே மறைஞ்சு போயிடுவான். அடுத்த ஆள காலி பண்றதுக்கு நான் திருப்பி வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போவான். ஆனா இந்த தடவை அவன் யார் மேல தெரியுமா ஸ்கில்ல யூஸ் பண்ணுவான்? நம்ம ஹூரை திரும்பி பார்க்கும்போது அப்பதான் தெரிய வரும், நம்ம கிரிட் மேலதான் அவன் திருப்பி ஸ்கில்ல யூஸ் பண்ணிருக்கான். சோ அவன் கிரிட்டை மட்டும் தான் டார்கெட் பண்றான். ஆனா கிரிட்டை எதுக்காக டார்கெட் பண்றான் அப்படின்றது தெரியல. நம்ம கிரிட் கிட்ட இன்வின்சிபிள் ஸ்கில் இருக்குன்றதுனால டார்கெட் பண்றானா, இல்ல நம்ம கிரிட் தான் ஸ்ட்ராங்கஸ்டான ஆளுன்றதெல்லாம் டார்கெட் பண்றானான்னு தெரியல.
ஆனா நம்ம கிரிட்டை மட்டும் தான் டார்கெட் பண்றான். நம்ம கிரிட்டுக்கு மறுபடியும் இம்மோர்டல் ஸ்கில் ஆக்டிவேட் ஆயிடுச்சு. நம்ம கிரிட் மறுபடியும் இம்மோர்டல் ஸ்கிலுக்கு வெயிட் பண்ணும். ஆக்சுவலா நம்ம கிரிட்டோட ஹெல்த் இருக்குல்ல, அது நார்மலா 55,000 இருக்கும். ஏன்னா அவனோட டைட்டில் எஃபெக்ட், அவனுக்கு மச்சம் இருக்கிற எஃபெக்ட், இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து அவனோட ஹெல்த் அதிகப்படியா வச்சிருக்கான். நார்மல் ஹை பிளேயர்ஸை விட இவனோட ஹெல்த் அதிகமா தான் இருக்கும். ஆனா பிரச்சனை என்ன அப்படின்னா அவ்வளவு இருக்கிற ஹெல்த்தையே இந்த பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் அப்படின்னு ஒரே ஒரு அட்டாக்கை வச்சு இவன் மொத்த ஹெல்த்தையும் காலி பண்றான். இதுவும் இல்லாம நம்ம கிரிட் ஹோலி லைட் ஆர்மர் போட்டிருக்கான்ல, நார்மலா இந்த மாதிரி டீமன் வேம்பயரோட அட்டாக்ஸ் எல்லாத்தையும் 50% குறைக்கும். ஆனா அதையும் தாண்டி மொத்த ஹெல்த்தும் போகுது அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஸ்கில்லை யூஸ் பண்றான். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஆப்போனண்டா இருக்கான். இப்ப இவங்களுக்கு இது மூலமா ஒரே ஒரு விஷயம் புரிய வந்துருச்சு. இவங்க குரூப்பை கண்டிப்பா 24 மணி நேரத்துக்கு ஒரு தடவை வந்து அவன் அட்டாக் பண்ணுவான். வந்து அட்டாக் பண்றவன் ஸ்ட்ராங்கான ஆளுங்களை மட்டும் தான் அட்டாக் பண்ணுவான். சோ நம்ம கிரிட் மட்டும் தான் டார்கெட். ஆனால் நம்ம கிரிட் கிட்ட இம்மோர்டல் ஸ்கில் இருக்கிறதுனால அதுவும் 24 மணி நேரத்துக்கு ஒரு தடவை வரதுனால இப்ப இவங்க எல்லாரும் ஓரளவு தப்பிச்சிடலாம். ஆனா பிரச்சனை என்னன்னா நம்ம கிரிட்டுக்கு அதிகப்படியான பெயின் இருக்குல்ல, ஒவ்வொரு தடவையும் அதை அனுபவிக்கிறது நம்ம கிரிட்டுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். இருந்தாலும் இது ஒரு நல்ல விஷயம் அப்படின்றதுனால நம்ம கிரிட்டும் அடுத்து சண்டை போடலாம், அடுத்து தன்னோட லெவல் இன்க்ரீஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி அவனும் ஒரு நம்பிக்கையோட இருப்பான். ஆக்சுவலா இது எதுவுமே இன்னமும் இந்த எல்ஃபைன் ஸ்டோனுக்கு தரல. இந்த எல்ஃபைன் ஸ்டோன் ஒவ்வொருத்தரா போய் காலி பண்ணும் அப்படின்னு சொல்லி தான் முடிவு பண்ணா. ஆனா இந்த எல்ஃபைன் ஸ்டோன் யார் ஸ்ட்ராங்கா இருப்பாங்களோ அவங்க மேல மட்டும் அட்டாக்கை யூஸ் பண்ணிட்டு நேரா போய் தூங்குறதுக்கு போயிருவான். அவன் இன்னும் கண்டுபிடிக்கல. அவனுக்கு தெரிய வந்துச்சுன்னா கண்டிப்பா அப்பதான் இவங்களுக்கு பிரச்சனை. ஆனா இப்போதைக்கு அவன் நிம்மதியா தூங்கிட்டு இருக்கான். இப்ப இந்த எஸ்ஏ குரூப் இருப்பாங்கல்ல, அவங்க ஒரு முக்கியமான ஆளு இந்த ஒரு மிஷன் ஆக்டிவேட் ஆனதை பாத்துக்கிட்டு இருப்பாரு. இந்த வேம்பயர் சிட்டியோட 13வது சிட்டி இருக்குல்ல, அதாவது எல்ஃபைன் ஸ்டோன் இருக்கிறது, இது மத்த சிட்டியோட கம்பேர் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டியான ஒண்ணு. இதுக்கான காரணமே எல்ஃபைன் ஸ்டோன் மட்டும் தான். அவனோட அந்த பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் ஸ்கில் யாரா இருந்தாலும் சரி, அந்த ஒரு ஸ்கில்லை வச்சு அவனால மொத்த ஹெல்த்தையும் அப்படியே உறிஞ்சிட முடியும், அவங்கள கண்டிப்பா காலி பண்ணிட முடியும். ஆனா அந்த ஸ்கில்லை யூஸ் பண்ணி முடிச்ச உடனே திருப்பி 24 மணி நேரத்துக்கு அவன் தூங்குறதுக்கு போயிருவான். அது ஒண்ணுதான் அவன்கிட்ட இருக்கிற பிரச்சனை. ஆனா அவனை எதிர்த்து வரவங்க எல்லாரும் ஈஸியா செத்துருவாங்க. ஆனா இங்கதான் நம்ம கிரிட் இதுல ஒரு லூப் ஹோல கண்டுபிடிச்சிருக்கான். நம்ம கிரிட் கிட்ட இம்மோர்டல் ஸ்கில் இருக்கிற காரணத்தினால நம்ம கிரிட் இங்க உள்ள போனாலும் அவன் சாகாம திருப்பி திருப்பி தப்பிச்சுக்கிட்டே இருக்கான். ஆக்சுவலா அவருக்கு இன்னொரு ஒரு ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம கிரிட் தான் இங்க இருக்கிறதுலயே நம்ம ஹுருவைக்கு அடுத்து நம்ம கிரிட் தான் லெவல் கம்மியா இருக்கான். ஏன் மத்தவங்க எல்லாருமே யூனிஃபைடு ரேங்கிங்ஸ்ல அட்லீஸ்ட் 20க்குள்ள இருப்பாங்க. ஆனா அப்படி இருக்கிற ஒரு குரூப்ல நம்ம கிரிட் ஸ்ட்ராங்கஸ்டான ஒரு மெம்பரா இருக்கான். அதுதான் அவருக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான ஒண்ணா இருக்கும். சோ நம்ம கிரிட் எல்லா எக்ஸ்பெக்டேஷன்ஸுமே டிஃபை பண்ணக்கூடிய ஒரு ஆளு. சோ அந்த மாதிரியான ஒரு திறமை நம்ம கிரிட் கிட்ட மட்டும் தான் இருக்கு. அதை இவர் புரிஞ்சுக்கிடுவாரு. இப்ப அடுத்து மூணாவது நாள்ல அஞ்சாவது பில்டிங்க்கு போயிருவாங்க. இந்த அஞ்சாவது பில்டிங்ல தான் இவங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்ப இந்த அஞ்சாவது பில்டிங் போனதுக்கு அப்புறம் இந்த வேம்பயர்ஸோட லெவல் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். அந்த ஒரு காரணத்தினால நம்ம கிரிட் மட்டுமே எல்லாத்தையும் சமாளிக்க முடியாது. மத்தவங்க எல்லாரும் சேர்ந்து ஹெல்ப் பண்ணி அந்த வேம்பயர்ஸோட ஹெல்த்தை குறைச்சா மட்டும் தான் நம்ம கிரிட்டால கடைசியில போது அதுங்க எல்லாத்தையும் சமாளிக்க முடியும். சோ இது போக போக இன்னும் டஃப் ஆயிட்டே இருக்கு. இருந்தாலும் இவங்க விட்டு கொடுக்காம சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதுவும் இல்லாம நம்ம கிரிட் எல்லா எக்ஸ்பீரியன்ஸையும் அவனே எடுத்துக்கிறான் அப்படின்றதுனால மத்தவங்க எல்லாருக்கும் நம்ம கிரிட் ஐட்டம்ஸை பிரிச்சு கொடுக்க ஆரம்பிச்சிருவான். அந்த மாதிரி ஒரு ஐட்டம் பீக் ஸ்வாட் கிட்ட கொடுத்திருப்பான். இப்ப அந்த ஒரு ஐட்டம் மூலமா நம்ம பீக் ஸ்வாடோட ஸ்கில்ஸ்மே இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிச்சிடும். இப்ப நம்ம கிரிட்டுக்கு எல்லாமே சரியா போயிட்டு இருக்கு. இப்ப நம்ம கிரிட் மட்டும் தேர்ட் அட்வான்ஸ் மட்டும் கம்ப்ளீட் பண்ணிட்டான். அதாவது தேர்ட் அவேக்னிங் மட்டும் கிடைச்சிருச்சு அப்படின்னா அவனால எல்ஃபைன் ஸ்டோனை கண்டிப்பா சமாளிக்க முடியும்னு ஒரு நம்பிக்கையில இருக்கும் போது கரெக்டா அந்த எல்ஃபைன் ஸ்டோன் வருவான், எக்ஸ்ட்ரீம் பிளட் டிரான்ஸ்மிஷனை யூஸ் பண்ணுவான், நம்ம கிரிட்டோட ஹெல்த்தை குறைப்பான், திரும்பி போய் தூங்குறதுக்கு போயிருவான். வந்தா சுட்டா செத்தா ரிப்பீட், வந்தா சுட்டா செத்தா ரிப்பீட் அப்படின்ற மாதிரி அவன் திருப்பி திருப்பி வந்து நம்ம கிரிட்டை மட்டும் காலி பண்ணிட்டு காலி பண்ணிட்டு போறான். இது நம்ம கிரிட்டுக்கு பிரச்சனையா இருக்கு. இருந்தாலும் மத்தவங்க எல்லாருக்கும் இது ஒரு நல்ல விஷயம் தான். ஏன்னா அவங்கள கொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. சோ நம்ம கிரிட் இருக்கிறது அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் தான். ஆனா இப்ப எல்ஃபைன் ஸ்டோனுக்கு ஏதோ ஒரு சந்தேகம் வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா 3 நாளா அவன் தொடர்ந்து கொண்டுகிட்டே இருக்கான். ஆனா அவங்க ஆளுங்களோட எண்ணிக்கை குறையவே இல்லை. ஆக்சுவலா அவன் யார் கொல்றாங்க அப்படின்றத அவன் தெளிவா பார்க்கல. ஜஸ்ட் ஸ்ட்ராங்கஸ்டான ஆளுங்களை மட்டும் கண்டுபிடிச்சு அவங்க மேல ஸ்கில்ல யூஸ் பண்ணிட்டு போயிருவான். ஆனா இப்பதான் அவன் கவனிக்க ஆரம்பிச்சிருக்கான். அவங்க 9 பேர் இருக்காங்க. ஆனா 3 நாளுக்கு அப்புறமும் இன்னமும் 9 பேர் இருக்காங்க. அப்ப யாரோ ஒருத்தவங்க அந்த பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் அட்டாக்க இன்னமும் தாக்கு பிடிக்கிறாங்க. அது யாருன்றது தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப நம்ம கிரிட் மத்தவங்களோட ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருவான். 4வது நாள் வந்ததுக்கு அப்புறம் இப்ப நம்ம கிரிட்டால எதுவுமே பண்ண முடியாது. எல்ஃபைன் ஸ்டோன் அவனால சமாளிக்க முடியாது. சோ இப்போதைக்கு அவன் அமைதியா இருக்கிறது மட்டும் தான் ஒரே ஒரு வழி. இப்போதைக்கு பல்ல கடிச்சுக்கிட்டு என்னாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் ரிப்பேர் பண்ணி அடுத்த ஹெல்த்தை மட்டும் ஏத்திட்டு அடுத்தடுத்த பில்டிங் போய் 300வது லெவல் ஏத்துனதுக்கு அப்புறம் பாத்துக்கலாம்னு சொல்லி யோசிப்பான். இப்ப இதே நம்பிக்கையோட நம்ம கிரிட் அடுத்த 6வது பில்டிங்க்கும் போவான். 6வது பில்டிங்கை முடிச்சுட்டு 7வது பில்டிங்க்கும் போவான். ஆனா 7வது பில்டிங்கை முடிக்கும் போதுதான் நம்ம கிரிட்டால 299 கிட்டேயே ரீச் பண்ண முடியும். ஆனா பிரச்சனை என்ன அப்படின்னா 299 ரீச் பண்றதுக்கே இவ்வளவு கஷ்டமாயிடுச்சு அப்படின்னா இங்க இருந்து அவன் 300 போகணும்னா இன்னும் அட்லீஸ்ட் இன்னும் 4 பில்டிங்காவது காலி பண்ணும். ஆனா இந்த 4 நாளுக்குள்ள எல்ஃபைன் ஸ்டோன் எதுவுமே பண்ணாம இருப்பான்னு சொல்ல முடியுமா? அதுதான் நமக்கு கிரிட்டுக்கு கொஞ்சம் சிக்கலா இருக்கு. இப்ப கரெக்டா இந்த ஒரு நாள்ல எல்ஃபைன் ஸ்டோன் மறுபடியும் வருவா. இந்த தடவை வந்த உடனே அவன் எக்ஸ்ட்ரீம் பிளட் டிரான்ஸ்மிஷனை யூஸ் பண்ணிட்டு நம்ம கிரிட்ட கொன்றுவான்னு சொல்லி தான் நம்ம கிரிட் யோசிப்பான். ஆனா அவன் எதுவுமே பண்ணாம இவங்களை பாத்துக்கிட்டே இருப்பான். அப்ப எல்ஃபைன் ஸ்டோனுக்கு புரிஞ்சிடும், நீ தானே அது, ஓ மேலதானே நான் 3 நாளா தொடர்ந்து ஸ்கில்ல யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன், அப்ப உன்னால அந்த ஸ்கில்ல தாங்க முடியுது தானே அப்படின்னு சொல்லி கேட்டுருவான். அவ்வளவுதான், இவங்க மாட்டிக்கிட்டாங்க. இப்ப இந்த எல்ஃபைன் ஸ்டோன் ரொம்ப சந்தோஷமா இருப்பான். ஏன்னா அவன் ரொம்ப நாள் கழிச்சு இந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆளுங்களை பார்த்திருக்கான். தான் விளையாடுறதுக்கு சரியான ஆளுங்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு சந்தோஷம். சோ விளையாட ஆரம்பிக்கணும்ல, அதுக்காக கோல்ட் பிளட் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு அட்டாக்கை யூஸ் பண்ணுவான். இதுவுமே பவர்ஃபுல்லான ஒரு அட்டாக் தான். சோ இந்த ஒரு அட்டாக் நேரா நம்ம கிரிட்டை நோக்கி தான் எய்ம் பண்ணுவான். ஆனா அந்த ஒரு அட்டாக்கை வந்து தான் முன்னாடி வந்து வாங்கிக்கிறது நம்ம வேண்டர். நம்ம வேண்டர் தன்னோட கார்டியன் ஆர்மர் அப்படின்னு சொல்லப்படுற இன்வின்சிபிள் ஸ்கில்லை யூஸ் பண்ணி அந்த அட்டாக்கை தடுத்துருவான். இப்ப அவ்வளவுதான், மொத்தமே 3 பேர்ட்ட தான் இன்வின்சிபிள் ஸ்கில் இருந்துச்சு. அதுல நம்ம வேண்டர் அதை யூஸ் பண்ணிட்டான். இப்ப வேண்டருக்கு அந்த ஸ்கில் திருப்பி வரதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். நம்ம கிரிட் மேல அட்டாக் பண்ணி அந்த ஸ்கில்லை யூஸ் பண்ண வைப்பானான்றது சொல்ல முடியாது. ஏன்னா 3 நாளா நம்ம கிரிட் மேல தான் அட்டாக் பண்ணா அவனுக்கே தெரிஞ்சிடும் எக்ஸ்ட்ரீம் பிளட் டிரான்ஸ்மிஷனை யூஸ் பண்ணா ஒண்ணுமே ஆகல அப்படின்னு. சோ மிச்சம் இருக்கிறது ஹுரோய் மட்டும்தான். நம்ம ஹுரோய் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கும்போது டக்குன்னு ஹுரோய் உடனே, அடே கொசு பயலே, இந்த பக்கம் திரும்பி பாடுறா, ஏண்டா நீ எல்லாம் ஒரு கேவலமான ஆளு, நீ ரத்தத்தை குடிக்கிறதுக்கு முன்னாடி சாக்கடை தண்ணியை தான் குடிச்சு வளர்ந்தன்றது எனக்கு தெரியாதா, உங்க அப்பா அம்மா அதுதான்டா கொடுத்திருப்பாங்க, உங்க அப்பா அம்மாவும் கேவலமான ஆளுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேவலமா பேச ஆரம்பிச்சிருவான். நம்ம ஹுரோய் அவனோட ஒரேட்டர் கிளாஸை யூஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டான். இப்ப இது இவங்களோட ஒரு லாஸ்ட் ஆப்ஷன் மாதிரி. ஏன்னா இப்ப மட்டும் நம்ம ஹுரோய் பேசின பேச்சுக்கு நம்ம ஹுரோயை டார்கெட் பண்ணி நம்ம ஹுரோய் மேல தன்னோட பெரிய ஸ்கில்லான அந்த எக்ஸ்ட்ரீம் பிளட் டிரான்ஸ்மிஷனை யூஸ் பண்ணா அப்படின்னா திருப்பி அவன் தூக்கத்துக்கு போயிருவான். அதுக்கப்புறம் இவங்க ஓரளவு சமாளிச்சிருவாங்க. ஏன்னா அந்த ஒரு ஸ்கில் பட்டுச்சுன்னா நம்ம ஹுரோயால அதை சமாளிக்க முடியும். அவன்கிட்ட இன்வின்சிபிள் ஒரு ஸ்கில் இருக்கு. ஆனா எல்லாமே நம்ம நினைச்ச மாதிரி நடக்குமா? அங்கேதான் ஒரு பிரச்சனையே. இந்த எல்ஃபைன் ஸ்டோன் இருக்கால, இவன் ஒரு பியூர் பிளட்டட் வேம்பயர். இந்த பியூர் பிளட்டட் வேம்பயர்ஸ்க்கு அவங்கள யார் படைச்சாங்களோ, அவங்களோட அம்மாவோ அப்பாவோ யாரோ இருப்பாங்களோ, அவங்க அவங்கள பொறுத்த வரைக்கும் காட் மாதிரி, அவங்களுக்கு கடவுள் மாதிரி. அவங்க அப்பா அம்மாவா அவங்க கடவுளா பார்ப்பாங்க. ஏன்னா அவங்க தான் படைச்சிருக்காங்க. சோ அந்த மாதிரி கடவுளை யாராவது இன்சல்ட் பண்ணா அவங்க சும்மா இருப்பாங்களா?
இப்ப அதே மாதிரியான கோவம் தான் எல்ஃபைன் ஸ்டோனுக்கு இருக்கும். அவன் குரோய் மேல மட்டும் கோவப்பட மாட்டான், அத்தனை பேரையும் இங்க இருக்கிற அத்தனை பேரையும் மொத்தமா அழிக்கணும்னு முடிவு பண்ணிடுவான். சும்மா விளையாடணும்னு வந்தவன உசுப்பேத்தி விட்டு இப்ப மொத்தமா சண்டை போடணுன்ற மூடுக்கு கொண்டு போயிருவானுங்க. அவ்வளவுதான். அவன் சண்டை போடுற மூடுக்கு போன உடனே இப்படின்ற இன்ஸ்டன்ட் குள்ள பிளட் ஃபீல்ட கிரியேட் பண்ணுவான். இந்த பிளட் ஃபீல்டுன்றது என்ன அப்படின்னா, இதுக்குள்ள யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாருக்கும் ஹெச்பி போயிட்டே இருக்கும். இது ஒரு கர்ஸ் மாதிரி, அவங்களோட ஹெச்பியை கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துக்கிட்டே இருக்கும், டாட் எஃபெக்ட் மாதிரி. ஆனா பிரச்சனையே இவங்களோட ஹெல்த் போறது மட்டும் கிடையாது, இந்த எடுக்கிற ஹெல்த் இது எல்லாமே எல்ஃபைன் ஸ்டோனுக்கு அப்படியே போயிடும். இப்ப இந்த பிளட் ஃபீல்டுல இருக்கிற வரைக்கும் அவன் ஸ்ட்ராங்கா திருப்பி இருந்துகிட்டே இருப்பான். அவன் ஹெச்பியை குறைக்கவே முடியாது. நம்ம கிரிட் இதை எப்படியோ சமாளிச்சிருவான். ஏன்னா நம்ம கிரிட் மேல கர்ஸ் டாட் எஃபெக்ட் எதுவுமே ஒர்க் ஆகாது. ஆனா மத்தவங்களுக்கு அப்படி கிடையாதுல்ல, யார் ஹெல்த் கம்மியா வச்சிருக்காங்களோ அவங்க சீக்கிரமா செத்துருவாங்கல்ல. சோ நம்ம கிரிட்டுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாது. ஆனா அது மட்டும் இல்லாம அவன் அடுத்து உடனே எல்லாரையும் திருப்பி அடிக்கவும் ஆரம்பிச்சிருவான். அவனோட பிளட் மேஜிக்மே ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். எல்லாரும் அவங்களோட போர்ஷன்ஸை வச்சுதான் சமாளிப்பாங்க. இப்ப நம்ம கிரிட்டுக்கு வேற வழியே கிடையாது. பேசாம நோய் ராண்டியை எடுத்து இதை சமாளிச்சிடலாம் நினைப்பான். நோயை வச்சு அவனோட ஸ்டாட்ஸை கொஞ்சம் உறிஞ்சிருவோம், நம்ம ராண்டியை வச்சு அவனே காப்பி பண்ணி ஏதாவது பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி நம்ம கிரிட் யோசிப்பான். ஆனா அந்த ஒரு பிளானும் ஃபெயிலியர்ல முடிஞ்சிரும். ஏன்னா நம்ம நோய் அவன் அட்டாக் பண்ண ட்ரை பண்ணுச்சுன்னா நம்ம நோய்க்கு கர்ஸ் ஆஃப் the blood அப்படின்னு சொல்லப்படுற ஒரு கர்ஸ் வந்துரும். நம்ம ராண்டியால இவனை காப்பி பண்ண முடியாதுன்னு சொல்லிரும். நம்ம கிரிட்டுக்கு இது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. இப்ப நம்ம ராண்டியால நார்மலா எல்லாருமே காப்பி பண்ண முடியும். ஏன் பேக்மாவே காப்பி பண்ண ஒரு ஆள் தான் நம்ம ராண்டி. பேக்மா கண்டிப்பா இந்த எல்ஃபைன் ஸ்டோனை விட ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஆளு. அவரு கிரேட் டீமன்ஸ் அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஆளு. இருந்தும் கூட இவனை காப்பி பண்ண முடியாததுக்கான ஒரே ஒரு காரணம் அது ஒரு டிவைன் லா, ஸ்பீசிஸ்க்கான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ். அதாவது இந்தந்த ஸ்பீசிஸை நம்மளால காப்பி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி டோப்பல் கேங்கருக்கு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும். இப்ப வெறும் மேஜிக்கை மட்டுமே யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தா சும்மா போர் அடிக்கும்ல, அதனால அவனே ஆக்டிவா இறங்கி சண்டை போடணும்னு சொல்லி அந்த எல்ஃபைன் ஸ்டோன் தன்னோட ஸ்வாடையை வெளில எடுப்பான், இயாருட். இப்ப அந்த ஸ்வாடை வச்சு அடிக்கணும்னு முடிவு பண்ணிடுவான். ஆக்சுவலா அந்த ஸ்வாடை ஒரே ஒரு கிளான்ஸ் பார்த்த உடனே நம்ம கிரிட்டுக்கு அது புரிஞ்சு போயிடும். அதோட கிராஃப்ட்மேன்ஷிப் இருக்குல்ல, அது நம்ம பேக்மாவுக்கு ஈக்குவலா இருக்கு. சோ யாரோ ஒரு ரொம்ப ரொம்ப பெரிய பிளாக் ஸ்மித் அதை உருவாக்கி இருக்காரு. நம்ம கிரிட்டுக்கு இந்த ஒரு ஸ்வாடை எங்கேயோ பார்த்த மாதிரியான ஒரு ஃபீலிங் இருக்கும். ஆனா எங்கன்னு அவனுக்கு தெரியாது. அப்பதான் அவன் யோசிச்சு பார்க்கும்போது டக்குனு அந்த உடஞ்சு போன பீஸ் ஞாபகம் வரும். அந்த ரெண்டு பேரன் வேம்பயர்ஸை தோக்கடிக்கும் போது ஒரு உடஞ்சு போன பீஸ் கிடைச்சிச்சுல, அதுவும் இதுவும் ஒரே மாதிரி இருக்கு. ஆனா இது ரெண்டுக்குள்ள என்ன கனெக்ஷன்ன்றது நம்ம கிரிட்டுக்கு தெரியல. அதை யோசிக்கிறதுக்கான நேரமும் இப்ப இல்ல. இப்ப நம்ம கிரிட் எல்லாரும் திரும்பி பார்த்து அவன் வந்துகிட்டு இருக்கான், எல்லாரும் தயாரா இருங்க அப்படின்னு சொல்லும் போது நேரா அவன் கிரிட் அடிக்கிறதுக்காக வரமாட்டான். ஆக்சுவலா கிரிட் தான் முன்னாடி இருப்பான். ஆனா நம்ம கிரிட்டை தாண்டி நேரா குரோயை வெட்டுறதுக்காக போவான். ஏன்னா நம்ம குரோயை தானே திட்டுனா, அதனால குரோயை வெட்டுறதுக்காக போகும்போது பீக் ஸ்வாட் உள்ள போந்து அந்த ஒரு அட்டாக்கா வாங்கிக்கிடுவான். இந்த ஒரு அட்டாக்குக்கே நம்ம பீக் ஸ்வாடுக்கு ஃபேட்டலான டேமேஜ் விழுந்துரும். இப்ப இவனை தடுக்கணுன்றதுக்காக நம்ம போன சைட்ல இருந்து வந்து அட்டாக் பண்ணுவாரு. ஆனா போனையுமே அசால்ட்டா தட்டி விட்டுருவான். இப்ப மத்தவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து வந்து அட்டாக் பண்ணணும்னு முடிவு பண்ணிடுவாங்க. ஏன்னா இவங்க எல்லாரும் ஒன்னா சேரல அப்படின்னா கண்டிப்பா இவனை தடுக்கவே முடியாது அப்படின்னு. அதுவும் இல்லாம பிளட் ஃபீல்ட் வேற ஆக்டிவேட்டா இருக்கிறதுனால இவங்களோட ஹெச்பியுமே குறைஞ்சுக்கிட்டே இருக்கு. சோ முடிஞ்ச அளவுக்கு இந்த ஃபைட்டை சீக்கிரமா முடிக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா நம்ம கிரிடுக்கு நல்லாவே தெரியும் அவன் அவ்வளவு சீக்கிரம் தோக்கடிக்கவே முடியாது, அவன் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஆள் அப்படின்னு. அப்ப அத்தனை பேரும் தங்களோட பெரிய பெரிய ஒரு பவர்ஃபுல்லான அட்டாக்கை யூஸ் பண்ணுவாங்க. ஆனா அந்த அட்டாக்ஸ் எல்லாத்தையும் அசால்ட்டா சமாளிக்கிறவன் ஏன் நம்ம கிரிட் அவனோட கில் அட்டாக்கை யூஸ் பண்ணுவான், பேக்மா ஸ்வாட் டான்ஸ் கில்ல. ஆனா அந்த ஒரு அட்டாக்கை சமாளிச்சிருவான். இப்ப நம்ம கிரிட்டுக்கு இவனை பார்க்கும் போதெல்லாம் ஹெல்காவோட அந்த ஒரு ஞாபகம் தான் வரும். ஆக்சுவலா ஹெல்காவும் இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா தான் இருந்தா. ஆனா ஹெல்காவுக்கு ஒரு வீக்னஸ் இருந்துச்சு. அது என்ன அப்படின்னா அந்த ஃபயர் ஸ்டோனை எடுத்துட்டா அவனோட மேஜிக் பவர் குறைஞ்சிரும். ஆனா இவனை பார்க்கும்போது அந்த மாதிரி எந்த வீக்னஸையும் நம்ம கிரிட்டால பார்க்கவே முடியல. நம்ம கிரிட் ரொம்ப ரொம்ப ஒரு கார்னர்ல மாட்டிட்டு இருக்கான். இப்ப அந்த எல்ஃபைன் ஸ்டோன் இவனை பார்த்து சொல்லுவான், நான் ஒன்னதான் கடைசியா தோக்கடிக்க போறேன், அதனால நீ வெயிட் பண்ணு, நீ தானே ஸ்ட்ராங்கான ஆளு, ஸ்ட்ராங்கான ஆள்லாம் கடைசிக்கு தான் வரணும், நீ வெயிட் பண்ணு, மத்தவங்க எல்லாரையும் நான் காலி பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவான். நம்ம கிரிட்டுக்கு என்ன பண்றதுனே தெரியல. இவனை எப்படி தோக்கடிக்கிறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கான். நம்ம கிரிட்டோட மூளை அவனுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கு, அவன் இது வரைக்கும் ஃபேஸ் பண்ணதுலே ஸ்ட்ராங்கான ஒரு பாஸ் இந்த எல்ஃபைன் ஸ்டோன் தான் அப்படின்னு. இந்த எல்ஃபைன் ஸ்டோன் இவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கா அப்படின்னா ஒரு வேம்பயர் சிட்டிக்கே நம்ம கிரிட் இவ்வளவு கஷ்டப்படுறான் அப்படின்னா மத்த வேம்பயர் சிட்டிஸ்லாம் எவ்வளவு பெருசா இருக்க போகுது அப்படின்றதே நம்மளால யோசிச்சு பார்க்க முடியல. ஆனாலும் நம்ம கிரிட்டால இந்த எல்ஃபைன் ஸ்டோனை 300வது லெவல ரீச் பண்ணா சமாளிக்க முடியும் நம்ம கிரிட்டுக்கு தெரியும். ஆனா 300வது லெவல ரீச் பண்றதுக்கு முன்னாடியே எல்ஃபைன் ஸ்டோன் சண்டை போட ஆரம்பிச்சிட்டான். இப்ப நம்ம கிரிட் கிட்ட அப்படி என்னதான் பிளான் இருக்கு? இந்த எல்ஃபைன் ஸ்டோனை சமாளிக்க முடியுமா, இல்ல நம்ம கிரிட் தோத்து போயிருவானா, என்ன நடக்க போகுது, நம்ம கிரிட் எப்படிதான் இதை எல்லாத்தையும் சமாளிச்சு தாண்டி வரப்போறோம் அப்படின்றத நம்ம அடுத்த ஒரு சாப்டர்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசைமஸ்.